எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் வந்து ஹாப்பியாக வந்து சாமி கும்பிடுங்க. இன்றைக்கி வந்து எல்லார் வீட்லேயுமே வந்து கார்த்திகை தீபம் வந்து ஏற்றுவீங்க. ஆறு மணி ஆகிட்டுனா இங்கே வந்து பார்த்திங்கன்னா மன்னார்குடியில் சரியான மழையாக இருக்குது. இங்கே வந்து வெளியில் வந்து பாருங்கள், எப்படி விளக்கு ஏற்றி வைக்க போகிறேன்னே தெரியலை. ஏன்னா பெட்ஷீட்லாம் காய போட்டு இங்கே பாருங்க, மழை இங்கே பாருங்க, சரியான மழையாக தூருது. எப்படி இந்த இடத்துல இந்த பாருங்க, எல்லாமே கோலமெல்லாம் அழிஞ்சு போயிட்டு மஞ்சள் எல்லாமே வச்சு.
நான் எப்படி விளக்கேத்துறேன், இன்னும் எப்படி விளக்கேத்துறேன்னு தெரில.
இன்னைக்கு ஃபுல்லாகவே மழை நிற்கவே இல்லை. நைட்லேருந்து ஒரு ரெண்டு நாளும் சரியான மழை. இந்த பாருங்க, இந்த அம்மா ஏற்றி வைக்கிறாங்க பாருங்க. வீட்டு வாசல்லே உள்ளுக்குள்ளே ஹால்லேயே வந்து கொளுத்தி வைக்கிறாங்க பாருங்க. ஹால்லேயே வந்து தீபம் ஏற்றுறாங்க பாருங்க. ஆமாம், அதே போல் நம்மளும் வந்து இந்த இடத்துக்கிட்டே வந்து இந்த இடத்துலையும் ஏற்ற முடியாது.
இங்கே பாரு மேக்கப்பை.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் இதே இடத்துல வந்து ஏற்றிடலாம். ஏற்றுனாலும் வந்து காற்றடிக்கும்.
என்ன விளக்கேத்துறது ரெடி ஆயிடுச்சா? ரெடி ஆயிடுச்சா? அது என்ன, அது பொரியா?
ம் ஒரு நீங்கள் தானே என்ன இருந்தீங்க?
இது எப் இது எப்போ ரெடி பண்ணுறது?
இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தெரியல. பொரி இது என்ன பொரிங்க? இது
அவல் பொரி.
இது அவலில் உள்ள பொரியா? அதெல்லாம் ஒரு மாதிரி டல் கலராக இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூவு எப்போதுமே இருபது ரூபாய்க்கு வாங்கினாலுமே கதம்பம் அவ்வளோ இருக்கும். இது எவ்வளோதுங்க?
ஐம்பது ரூபா.
இன்றைக்கி எல்லாமே ஜாஸ்தியாக தான் இருக்குது விலை. வந்து சிக்கனமாக சாமி கும்பிடலாம். பூஜை ஜாமான்லாம் விளக்கி வச்சுட்டேன். மஞ்சள் குங்குமம் வச்சு சாமி கும்பிடலாம்.
பெரிய.
பூஜை ஜாமான்லாம் வந்து விளக்கி வச்சுருந்தேன். இப்போ தான் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன்.
போகிறது முடிஞ்சிருமோ? இதுக்கு பத்திருமே.
வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த விளக்கு யூஸ் ஆகுது.
எவ்வளோ
ஆமாம், ஏதாச்சும் ஃபங்க்ஷன் வந்தால் எடுத்து அந்த விளக்கு ஏற்றுறது, அதுக்கப்புறம் வந்து அப்படியே தான் எடுத்து வச்சிடுறது. எல்லாத்துக்கும் வந்து கை விளக்கு தான், காமாட்சி விளக்கு தான் எல்லாத்துக்கும் பயன்படுத்துவாங்க.
எதுக்குமே யூஸே பண்ணது கிடையாது.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்து அதிகமாக நம்ம தொட்டு தொட்டு வைக்கிறது டைமில் இதே பேர் வந்து மஞ்சளை கொட்டினோம்னா இதே ஒரு டிசைன் அழகாக வந்துடும்.
இங்கே
ஆமாம்,
உள்ளே போயிட்டுனா
போகாது.
ஓகே, நானும் பண்ணி பார்க்கட்டான் டெக்னிக்கை.
அழகாக வந்துட்டு பார்த்தீங்களா, அகலை வந்து நனைச்சிட்டு இதேமாதிரி எடுத்து வச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வரும்.
இங்கே நான் உள்ளே போகாமல் பண்ணி கட்டுறேன். வா, வழக்கம் வந்திருக்கே.
நான் நீங்களும் எத்தனை வாட்டி தான் ட்ரை பண்ணுவீங்க? நானும் ஒரு வாட்டி.
பார்த்தீங்களா, தொட்டு தொட்டு வைக்கிறது
நான் ஒரு வந்துட்டு
நான் பண்ணது அவ்வளோ அழகாக வந்திருக்கு.
நேரம் ஆகிடும்.
வா ரூம்சம்மா ஒரு நிமிஷத்தை தாண்டி விளக்காது.
இங்கே பாருங்க, குயிக்காக வந்து அகல் விளக்கு வந்து டெக்கரேட் பண்ணியாச்சு. இப்போ வந்து திரி போட்டு விளக்கேற்றிடலாம்.
என்ன குங்குமமா?
ம்
என்ன பண்ணுறாங்க? பட்டாசு வெடிக்கிறாங்களே.
நம்மக்கிட்டேயும் வெடி இருக்கு.
பசங்களும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், அகல் விளக்கில் அழகாக வந்து மஞ்சளில் வந்து டெக்கரேட் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டாச்சு. இப்போ வந்து குயிக்காக வந்து எரியறதுக்காக வந்து கற்பூரத்தை கற்பூரத்தை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சின்ன சின்னதாக உடச்சி இதில் ஃபுல்லாக தூவிட்டு பற்ற வச்சோம்னா குயிக்காக வந்து பற்றிக்கும். தீபம் சூப்பராக எரியும். கற்பூரத்தை வந்து இதே மாதிரி வந்து தூளாக வந்து எடுத்துக்கிட்டு இதே மாதிரி வச்சுட்டு திரியிலலாம் வச்சுட்டு பற்ற வச்சோம்னா குயிக்காக வந்து பற்றிக்கும்.
சரி சவுண்டு இன்னைக்கு.
ம் மழை விட்டுருக்கு சார், அதனால தான் அந்த பட்டாசு ஊற்றுறாங்க. டப்பு டப்புன்னு பற்றிக்குங்க. ம்
அது அது
இரு இரு நான் வரேன்.
வாசலில் போய் வச்சுருந்தலாம். காற்று அடிக்குது, மழை தூரத்தப்பு
இங்கேயே வையங்க, மழை பெய்யுது. இங்கேயே வச்சிடலாம்.
பாருங்க. விளக்கேற்றியாச்சு. காற்று அடிக்குது, மழையும் வந்து தூரிக்கிட்டு இருக்குது. அதனால வந்து விளக்கு வந்து காற்றுல அணைஞ்சிக்கிட்டே இருக்கு. சரி, மழை தூராமல் இருந்தால் சூப்பராக இருக்கும். மழை வந்து பார்த்திங்கன்னா தூரிக்கிட்டே இருக்குது.
ம்.
பசங்களுக்கு வந்து பஸ் வேணா எழுந்துருக்குறாங்க. காற்று அடிக்குது பாருங்க, இதுலேயே உங்களுக்கு தெரியும்.
மேல உள்ள கிளியா இருந்துச்சா?
மழை சிறப்பாக வந்து கார்த்திகை தீபம் ஏற்றியாச்சு. விடியந்துரு விடியந்துரு
ஐ, கவுத்து விட்டுட்டேன்.
நேர சைடில் சாமி
நிமித்தி வேண்டியடா, இங்கே தாட்டா வரப்போகுது.
அழகா இருக்குது.
இங்கே நிமிந்துட்டுறா அதுவே.
அம்மா ரெண்டு நிமிஷம் வேணாம்.
சரி வாங்க வாங்க. பசங்களும் வந்து பட்டாசு கொளுத்திட்டாங்க. இப்போ போயிட்டு பொறி அவலாம். வா ஜோதி, மழை நிற்காது உள்ளவா. இப்போ வந்து வெள்ளத்தில் வந்து பாவு தான் வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். பாவு ரெடியான பிறகு பொரியும் அவலும் இருக்குது, அதோட கலந்து சாப்பிட வேண்டியதான்.
ம்.
ஏலக்காய் தூளும் வந்து சேர்த்துட்டேன். நல்லா வந்து பாவு வந்து ரெடி ஆகட்டும். ரெடியான பிறகு இதை வந்து சேர்த்துக்கலாம். ஊருக்கு வரல.
அம்மா மாடியில போய் பட்டாசு வைக்கலாமா?
ஆ ஆஹா ஒடியாந்துருங்க, இங்கே மழை தூருது.
ஏ மழை பெய்யுதா எப்படிடா வைக்கிறீங்க? நனைஞ்சு போயிட்டா.
வச்சு பட்ட பட்ட பட்டன்னு அடிக்கும்.
உண்மையிலே மிஸ் எல்லாம் ரொம்ப பாவம். டீச்சர்ஸ் எல்லாம் பிள்ளைங்களும் சமாளிக்க முடியல. ரெண்டு நாள் லீவு, நேற்றையும் திருவாரூர் மாவட்டம் லீவு, இன்னைக்கு லீவு. வீட்டில் ரூமுக்குள்ளே இருக்கனால ரொம்ப படுத்தி வைக்கிறாங்க. நாளைக்கு ஸ்கூல் உண்டா உனக்கெல்லாம்? சரியா? ஆ
மழை பெய்யும்.
ஆமாம், மழை தூருது. பசங்க எந்த நேரத்தில் நியூஸ் பார்க்குறாங்களோ இல்லையோ, இந்த மழை தூர டயத்தில் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் நியூஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பொரியும் அவளும் வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்கிடலாம்.
அதையும் போடு.
இறக்கிக்குவோம். அப்படியே அள்ளி போடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டுக்கிட்டே இருங்க.
நல்லா பொல பொலப்பாக சூப்பராக இருக்கும்.
ம் ம்.
இந்தப்பா என்னது?
காலைல விழுந்துட்டு எந்திரிக்கிறப்ப பொரிய கொஞ்சம் எடுத்து வாயில போட்டுட்டு எந்திரிக்கிறேன்.
ஐயோ தண்ணி தெளிக்கலடானு. சாமி கும்பிடாமையே சாப்பிட்றியா?
அதான் காலைல விழுந்தாச்சே. எந்திரிக்கும் போது பொரியோட எந்திரிச்சிடணும்.
குங்குமம் இருந்தது.
சுட்டு விட்டு பத்தி பொடி நல்லா போகணும். பொடி நல்லா.
சாமி பொரி. இன்னைக்கு வந்து கார்த்திகை எதுவுமா பார்த்தீங்கன்னா வந்து மழை தூரனால வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. பொரி பொரி அவளோட முடிஞ்சிட்டு பழங்கள்லாம் வந்து வாங்கலை. அவ்வளோதாங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.